இந்த உமர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, ஒரு சமயத்துல நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். பணியாளர் அ- அ- அஸ்லமோட என்ன செய்றாங்க, நகர்வலம் போறாங்க. இரவு நேரத்துல என்ன செய்றாங்க, நகர்வலம் போறாங்க. அப்படி நகர்வலம் போற சமயத்துல ஒரு எல்லாம் தெரிஞ்ச சம்பவம் தான், இந்த கருத்துக்கான நம்ம கொண்டு வரோம். அங்க ரெண்டு ஒரு தாயும் விதவை தாயும் ஒரு பதிமூணு வயசுல இருக்கக்கூடிய பெண் என்ன செய்றாங்க, பேசிக்கிறாங்க. பால்ல தண்ணியை ஊத்த சொல்றாங்க. இல்ல தண்ணியை ஊத்த வேண்டாம், யார் இருக்கா ஜனாதிபதி தெரிஞ்சா தண்டனை கொடுத்துருவாங்கன்னு சொல்ற சமயத்துல ஜனாதிபதி என்ன பார்த்துக்கிட்டா இருக்கிறாருன்னு சொல்லும் போது, ஜனாதிபதி பார்க்காவிட்டாலும் அந்த ஜனாதிபதியை படைத்த உன்னை படைத்த என்னை படைத்த அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானே அப்படிங்கிற வகையில என்ன செய்யுது இந்த பொம்பளை சொல்லுது. இந்த இதை கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹுக்கு அப்படியே புல்லரிச்சு போயுது. என்ன செய்யறாங்க, டக்குன்னு நேரா அப்படியே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுல வந்து தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு காட்சியை நம்ம பார்த்தேன், ஒரு மறுமை சிந்தனை உள்ள ஒரு பெண்ணை பார்த்தேன், இறையச்சம் உள்ள ஒரு பெண்ணை பார்த்தேன், உங்கள யார் அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுக்கு அப்துல்லாஹ் இப்னு உமர்னு சொல்லி ஒரு சக ஒரு மகன் இருக்கிறாங்க. இது அல்லாம இன்னொரு மகன் இருக்கிறார். அல்லா மகனை வச்சுட்டு கேட்கிறார். அப்படி கேட்கிற சமயத்துல ஆசிம் என்று சொல்லப்படக்கூடிய உமர் ரலியல்லாஹுடைய மகன் என்ன செய்றாரு, நான் அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொல்றான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு ஜனாதிபதி ஒரு சாதாரண ஒரு எளிய குடிசையில் இருக்கக்கூடிய ஒரு விதவை தாயினுடைய மகளை தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் முடிக்க ஆசைப்படுறாங்க. அதை வந்து அவங்க என்ன செய்றாங்க, மகன் என்ன செய்றாங்க, அங்கீகரிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடியுது.